நிலமில்லாதவர்களுக்கு முழுமையாக நிலம் கொடுக்கப்பட்ட மாநிலத்தில் முதல் மாவட்டம் இடுக்கி மாவட்டம் என்று வருவாய்த்துறை அமைச்சர் கே ராஜன். இடுக்கி மாவட்ட அளவிலான பட்டய மேளாவை செறுதோணியில் துவக்கி வைத்து உரையாற்றினார் அமைச்சர்.
மாநில அரசின் நான்காவது 100 தின நாட்களின் நிகழ்ச்சியின் பாகமாகத்தான் பட்டய மேளா செறுதோணி பஞ்சாயத்து டவுன் ஹாலில் நடைபெற்றது. இடுக்கி தொடுபுழை தாலுகாவில் தகுதியானவர்களுக்கு பட்டய விநியோகம் நடைபெற்றது. 3.5 வருடம் கொண்டு 1,80,811 பட்டயங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து 100வது நாள் நிகழ்ச்சியின் பாகமாக 2941 பட்டயங்கள் விநியோகத்திற்கு தயாராகியது. இதில் 506 பட்டயங்கள் இன்று விநியோகம் செய்தது. மாநில நீர்வளத்துறை அமைச்சர் ரோசி அகஸ்டின் தலைமை வகித்த நிகழ்ச்சியில் ரெவன்யூத்துறை அமைச்சர் கே ராஜன் பட்டய விநியோகத்தை துவக்கி வைத்தார்.
ഇടുക്കിയിലെ ജലവൈദ്യുതി പദ്ധതിയുടെ ഭാഗമായിട്ടുള്ള 3 ചെയിനിലും 10 ചെയിനിലും ചെങ്കുളം ഡാമിന്റെ 10 ചെയിൻ പ്രദേശത്തുമുള്ള ഭൂമി വിതരണവുമായി ബന്ധപ്പെട്ട പ്രശ്നങ്ങൾ, കാലാകാലങ്ങളായി പട്ടയ വിഷയത്തിൽ തീരുമാനമെടുക്കാതെ കിടക്കുന്ന പ്രശ്നങ്ങളാണ്. ഇടുക്കി താലൂക്കിലെ ഇടുക്കി ജലവൈദ്യുത പദ്ധതി 3 ചെയിൻ പ്രദേശത്തെ 3500-ൽ പരം കൈവശക്കാരുടെ പട്ടയ വിഷയം പട്ടയ മിഷൻ ഉൾപ്പെട്ട 58 വിഷയങ്ങളിൽ ഒന്നാണ്. അത് പട്ടയ മിഷൻ തന്നെ ഗൗരവമായി പരിശോധിച്ച് അതിന്റെ ആദ്യഘട്ടം എന്ന നിലയിൽ യോഗ്യമായ കൈവശങ്ങൾ തിട്ടപ്പെടുത്തുന്നതിന് KSEBയും റവന്യൂ ഉദ്യോഗസ്ഥരുടെയും സാന്നിധ്യത്തിൽ പ്രത്യേക സർവേ ടീമിനെ നിയോഗിച്ച് സംയുക്ത പരിശോധനയും സർവേ നടപടികളും പൂർത്തിയായി. ഈ വരുന്ന സെപ്റ്റംബർ 30-നുള്ളിൽ അതിന്റെ പൂർണ്ണമായ റിപ്പോർട്ട് കേരള ഗവൺമെന്റിന്റെ മുമ്പാകെ സമർപ്പിക്കും.
கட்டப்பனை சந்தித்து வரக்கூடிய பூமி பிரச்சனைகளுக்கு உடனடியாக நீக்கங்கள் ஏற்படுத்தப்படும். அதைத் தொடர்ந்து காஞ்சியார் தேக்கு பிளான்டேஷனின் பிரச்சனை உட்பட உள்ளவைகளும் இ சேவாக்கள் தற்பொழுது நடைமுறைப்படுத்தி வருவதன் காரணமாக பொதுமக்களின் நிதி அடைப்பு உட்பட உள்ள சேவைகள் இது மிகப்பெரிய உதவியாக மாறும் என்றும், இடுக்கி மாவட்டத்தில் ஏலம் என்று பதிவு செய்யப்பட்டுள்ள இடங்கள் ரெவன்யூ பூமி என்று யாரும் பதிவு செய்யவில்லை என்றும் கே ராஜன் தெரிவித்தார்.
அடுத்த ரவி KT Kochikayal കടമാനത്തേക്ക് Narayanan GK Thottappallikuzhiyil Kanchiyar. Thomas Kumar.
Idukki MP advocate Dean Kuriakose முக்கிய உரையாற்றினார். மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் KD Binu, Idukki block panchayat தலைவர் ஆன்சி தோமஸ், மாவட்ட பஞ்சாயத்து அங்கத்தினர் KG Sathyan, block panchayat அங்கத்தினர் டிட்டட் ஜோசப், சப் கலெக்டர் அனு, பல்வேறு அரசியல் கட்சி பிரதிநிதிகள் CV Varghese, K Salimkumar, Jose Palathingal, Azeez, மாவட்ட ஆட்சியாளர் விக்னேஸ்வரி வரவேற்புரையாற்றினார். ADM Saiji B Jacob நன்றி உரையாற்றினார். News bureau, Idukki.